அல்லாவிடத்திலிருந்துதான் குர்ஆன் வந்தது மிக முக்கியமான விஷயம் அல்லாஹுடத்திலிருந்துதான் குர்ஆன் உருவானது தான் மீண்டும் இந்த குர்ஆன் திரும்பி செல்லும் குர்ஆன் அல்லாவிடம் இருந்து வந்தது அல்லாவிடம் இருந்துதான் திரும்பி செல்லும் அங்கு இடைத்தரகர் கிடையாது இருந்து நேரடியாக குர்ஆன் வந்தது இறக்கப்பட்டது அல்லாஹுடைய கலாம் எப்படி திரும்பி செல்லும் அல்லாஹ்வுடைய தூத செல்ல அல்லாஹ் அழகுவ செல்லும் அவர்கள் கூறுகிறார்கள் இவர் மிஸ்டர் போன்ற பூண்ட மிகப்பெரிய அறிஞர்கள் எல்லாம் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள் தாரமி போன்ற கிருந்தங்களில் சகைகாட அறிவிப்பாக பதிவு செய்யப்படுகிறது லயூசுலயன் ஆளர் குர்ஆனிதா சல இலத்தின் ஒரு இரவில் குர்ஆன் உயர்த்தப்படும் அல்லாஹ் கொஞ்சம் கேளுங்க அந்த அதீதை ஒரு இரவில் குர்ஆன் உயர்த்தப்படும் ஏட்டில் எந்த வசனமும் இருக்காது யாருடைய கல்வியிலும் குர்ஆன் இருக்காது எல்லாம் உயர்த்தப்பட்டுவிடும் உலகம் அழிவதற்கு முன்னால் அல்லாஹ் குர்ஆனுடைய எழுத்துக்களையும் உள்ளத்தில் பதியப்பட்ட அந்த வார்த்தைகளையும் அல்லாஹ் உயர்த்தி விடுவான் இது மறுமை வருவதற்கு முன்னால் போகின்ற உண்மை என்னாகும் எழுத்துக்களும் உள்ளத்தில் பதியப்பட்ட பதியும் என்ன என்ன ஆதாரம் கிடைக்கிறது இதில் இருந்து இருந்தும் உயர்த்தப்படும் என்றால் அந்த முஸ்ஹாஃபில் பதிவு செய்யப்பட்ட எழுத்தும் யாருடையது அல்லாஹுடையதுதான் அது உள்ளத்திலே பதியப்பட்ட சத்தமும் யாருடையதுதான் தான் இரண்டையும் அல்லாஹ் ஆலமீன் மறுமை வருவதற்கு முன்னால் இந்த பூமியில் எந்த வாழாத பொழுது அல்லாஹு அபுல் உயர்த்தி சொன்னார்கள் அப்படி என்றால் குர்ஆன் உயர்த்தப்படுவதற்கு முன்னால் குர்ஆனை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் குர்ஆன் உயர்த்தப்படுவதற்கு முன்னால் குர்ஆனை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் அல்லாஹு சஹாபாக்கள் பயந்தார்கள் இந்த வசனத்தை கேட்டதற்கு பிறகு குரான் உயர்த்தப்படுமா என்று அஞ்சினார்கள் எமக்கு அந்த முக்கியத்துவம் அந்த உணர்வு அல்லாஹுடைய பேச்சு என்ற ஆசை அல்லாஹுடைய வசனம் என்ற தாக்கம் அல்லாஹுடைய பேச்சுகள் என்ற ஒரு கம்பீரம் எமக்கு குரானை இன்றும் தெரியவில்லை குரானை ஏதோ ஒரு மந்திர புத்தகமாகத்தான் இன்று நாம் பார்த்து வருகிறோம் வரக்கத்திற்கு சூரத்துல் வாக்கியா கபருடைய வேதனைக்கு சூரத்துள் முல்க் என்று ஒரு மந்திர புத்தகமாகத்தான் குரானை இன்றும் நாம் பார்த்து வருகிறோமே தவிர குரான் எதற்கு இறக்கப்பட்டதோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றினோமா என்றால் கிடையாது எதற்கு குரான் இருக்கப்பட்டது எப்படி ஓதுவதற்கு என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை தெரிந்து ஓதுவதற்கு யோசித்து பாருங்கள் மனதில் கை வைத்து பாருங்கள் குர்ஆனை நான் திறந்து படித்திருக்கிறேன் குரான் அல்லாஹர் என்ன பேசுகிறான் என்பதை நான் அறிவதற்காக என்று யாராவது குரான் பாதுகாத்தவர்களை தவிர குர்ஆனை ஓதுவோம் என்ன சொல்லுகிறது என்று புரியாது இமாம் குர்ஆனை ஓதுவார் என்ன சொல்கிறது என்று புரியாது சூரத்துல் கூட இன்றளவும் அர்த்தம் தெரியாத இந்த இந்த சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் சுரத்தில் எஹராசுடைய பொருள் தெரியாது சுரத்தில் பலக்குடைய பொருள் தெரியாது சுரத்தில் நாசுடைய பொருள் தெரியாது எதுவும் தெரியாது ஆனால் அவன் தன் இணைத்துக் கொள்வான் மிகப்பெரிய முவாஹிதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமின் தன்னிடத்தில் என்ன பேசுகிறான் என்று கூட அறியாதவன் மூமினாக இருப்பாளா அவன் மாற்று மதத்தார்களுக்கு குரானை கொடுப்பான் இதை படித்து நீங்கள் நேர்வழி பெறுங்கள் என்று அவன் ஒருபோதும் அந்த குரானை படித்து நேர்வழி பெற்று இருக்க மாட்டான் நடக்கிறதா இல்லையா

உலகத்தில் உலக ஆதாயங்களை தரக்கூடிய புத்தகங்களை ஒரு நாளில் படித்து முடிக்க வேண்டும் என்றாலும் படித்து முடிப்பதற்கு சமூகத்தில் பலர் தயார் அதை செய்து ஒப்பிக்க வேண்டும் என்றாலும் ஒப்பிப்பதற்கு நாம் தயார் எம்முடைய பிள்ளைகளை இந்த உலக ஆதாயங்களை தேடக்கூடிய கல்விகளை மனநம் செய்து உள்ளத்தில் ஏற்றும் வரை பின்னிலிருந்து அவர்களோடு போராடுகிறோம் சண்டை செய்கிறோம் அவர்கள் விழித்திருந்தாவது அதை படித்து மனநம் செய்ய வேண்டும் என்று முயற்சி செய்கிறோம் ஆனால் குரானுக்கு இந்த முக்கியத்துவத்தை பிள்ளைகளுக்கு கொடுக்க சொல்லுமா கிடையாது அவருக்கு தேர்வு இருக்கிறது என்றால் குரானை விட்டு பெற்றோர்களே தடுத்து விடுவார்கள் குரான் வகுப்புகளுக்கு செல்வதில் இருந்து பெற்றோர்களே தடுத்து விடுவார்கள் ஏன் இதைவிட அவர்களுக்கு இந்த காலத்தில் எது முக்கியம் நடக்கிறதா இல்லையா விட இந்த காலத்தில் எது முக்கியம் துன்யாவுடைய கல்வி முக்கியம் துன்யாவிலே மனிதன் எழுதிய எழுத்துக்கள் முக்கியம் அல்லாஹுடைய கலாம் அவர்களுக்கு முக்கியமாக தெரிவதில்லை குரானை ஓதுவதில் இருந்து இன்பமை இன்பமை துறந்தவர்கள் துறந்தவர்களை பேர் ஒரு பக்கத்தை ஓதி முடிப்பதற்கு முன்னால் அவருடைய உள்ளம் அப்படியே நெருக்கி வரும் இது இவ்வளவு தூரம் போகுதுன்னு சொல்லி இருக்குதா இல்லையா இவர்களுடைய உள்ளங்கள் எல்லாம் குஃபுர் நயவஞ்சக தன்மைகளால் பிணைக்கப்பட்ட உள்ளம் யாருடைய பொழுது இன்பம் தெரியவில்லையோ அவர்கள் முடிவெடுத்து விடலாம் அவர்களுடைய இவருடைய கல்வை திறக்க வேண்டும் என்றாலும் குர்ஆன் சேவை இவருடைய கல்வை திறந்து ஈமானி சுவையை கொடுக்க வேண்டும் என்றாலும் குர்ஆன் தேவை குரானில் இருந்து தூரமாவன் தூரமாகிறான் ஏன் அல்லாவிடம் இருந்து பிரிந்து பார்க்க முடியாது அல்லாஹுவை புறக்கணிப்பவன் தான் குர்ஆனை புறக்கணிப்பான் அல்லாவிற்கு எந்த முக்கியத்துவம் அல்லாஹுவை புறக்கணித்தவன் அல்லாஹை புறக்கணித்தவன் குரானை புறக்கணிப்பான் குர்ஆனை புறக்கணிப்பவன் அல்லாஹுவை புறக்கணிப்பான் அவ்வளவுதான் ரெண்டுமே இரண்டு அல்லாஹ் அல்லாஹும் குரானும் வெவ்வேறு கிடையாது அல்லாவுடைய குரான் குர்ஆனை ஓதுவதை புறக்கணித்தார்கள் குர்ஆனை மனதம் செய்வதை புறக்கணித்தார்கள் இத்துணை பேர் மனதம் செய்கிறோம் அதுவெல்லாம் ஹாஃபிதுகளுக்கு உள்ள பொறுப்பு ஏதோ மொட்டை அடிச்சுட்டு மதரசால ஜிப்பாவையும் தொப்பியும் போட்டுக்கிட்டு வாழ்க்கையை தொடச்சுக்கிட்டு கிடக்கிறாங்க ஹாஃபிதுகள் இல்ல மஷா அல்ல அவர்களுக்கு உள்ள பொறுப்புகள் என்று மூமிங்களுடைய சமூகம் முடிவெடுத்து விட்டது பள்ளியுடைய இமாமுடைய பொறுப்பு குர்ஆனை மனதம் செய்வது யாசி அல்லாவுடைய கதாமுனுடைய உள்ளத்தில் இல்லை என்றால் அல்லாஹுடைய தூதர் உள்ளத்தை வீட்டிற்கு ஒப்பிட்டார்கள் அந்த வீட்டில் எப்படி சுத்தம் இல்லையோ அந்த வீடு எப்படி அசுத்தமாக இருக்குமோ அது போன்ற உள்ளமும் அசுத்தமாக இருக்கும் எவ்வளவு தெரியுமா என்பவர்கள் சாதாரணமானவர்கள் கிடையாது அல்லாஹ் அபுல் ஆலமின் அவனுடைய பேச்சை அவர்களுடைய உள்ளத்தில் சுமக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்றால் அல்லாஹூர் அபுல் ஆலமின் அவர்களை தேர்ந்தெடுக்காமல் அல்லாஹ் கொடுக்க முடியாது எல்லாரும் குரான மனசுல சுமந்திர முடியாது அல்லாஹ் அபுல் ஆலமின் நாடியவர்களுக்கு அல்லாஹ் அந்த பாக்கியத்தை கொடுக்கிறான் என்றால் உண்மையில் அவர்கள் அல்லாஹுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாகத்தான் இருப்பார்கள் இன்ஷா மூன்றாவது குரானை புரிவதை புறக்கணித்தார்கள் என்ன குரான் சொல்லப்படுங்க ஆராயக்கூடிய சிந்திக்கக்கூடிய பேர் ஒரு பொழுதுபோக்கிற்காகவோ மேல் சொல்லப்பட்ட மந்திரத்திற்காகவோ குரானை ஓதி பறக்கத்தையும் நன்மையும் தேடுவதற்காக மட்டும்தான் குரான் என்னுடைய வாழ்வின் பிரச்சனைக்கு குரான் சொல்லக்கூடிய தீர்வு என்ன படித்தவர்களை துணை பேர் என்னுடைய குடும்ப பிரச்சனைக்கு குரான் சொல்லக்கூடிய தீர்வு என்ன தேடவகையில் பேர் எத்தனையோ கவுன்சிலிங் சென்டருக்கு போய் ஆ எத்தனையோ கவுன்சிலிங் சென்டருக்கு போய் அவர்களுடைய வார்த்தையை கேட்டு உள்ளத்திலே நிம்மதியை தேடக்கூடிய முஸ்லிம்கள் இருக்கிறார்களா இல்லையா ஆ இருக்கிறார்களா இல்லையா அல்லது இஸ்லாமிய பயான்களை கேட்டு உள்ளத்தின் நிம்மதியை தேடக்கூடியவர்கள் இருக்கிறார்களா இல்லையா ஏதாவது உள்ளத்துக்கு நிம்மதி வேணுமா அல்லது நேரம் போகணுமா உடனே யாருடைய பயனாவது யாருடைய யூடியூப்ல இருந்து பயன்களையோ கேட்டு உள்ளத்துக்கு நிம்மதி ஆனால் குரானை மட்டும் கேட்டு உள்ளத்து நிம்மதியை தேடியவர்களை துறை பேர் குரானை மட்டும் கேட்டு இஸ்லாமிய கல்வியை தேட வேண்டும் என்று அறிந்தவர்களை துணை பேர் ஒரு பயான் நிகழ்ச்சின்னு போடுங்க வரக்கூடிய கூட்டத்தை பாருங்க தப்சீர் நிகழ்ச்சின்னு போடுங்க சூரத்து சூரத்து பக்காராவுடைய விளக்க உரையில் போடுங்க அதுவே தீவிரவாதமா இஸ்லாமான் போடுங்க உள்ளத்திற்கு நெருக்கமாக பேச்சுக்களும் கவர்ச்சிகளும் தான் உள்ளத்திற்கு நெருக்கமாக தவிர பேச்சு எல்லாம் ஒரு பொருட்டாகவே அல்லாஹ் மதிக்கப்படுவது கிடையாது மாணவர்கள் யார் காலையிலும் குர்ஆனை ஓதுவார்கள் மாலையிலும் குர்ஆனை ஓதுவார்கள் இரவிலும் குர்ஆனை ஓதுவார்கள் எல்லா நிலைமையிலும் குர்ஆன் அவர்களுடைய வாழ்வோடு தொடுபட்டுருக்கும் அவனுடைய ஒரு மணி நேரத்தை கூட குர்ஆனிலிருந்து பிரித்துப் பார்க்க முடியாது அவன் வாழ்வு முழுவதும் அல்லாஹ்வுடைய பேச்சால் அமைந்திருக்கும் ஆயிஷா রাদিয়াল্লাহு அன்ஹா அப்திலே அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையைப் பற்றி கேட்கப்பட்டபோது கேட்கப்பட்ட பொழுது என்ன சொன்னார்கள் கல் குர்ஆன் அவனுடைய வாழ்வு குர்ஆன் அவ்வளவுதான் அவனுடைய வாழ்வு அல்லாவுடைய கலாம் அவ்வளவுதான் கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹருடைய பேச்சை செயல்படுத்துதல் அல்லாஹருடைய வார்த்தைகளை செயல்படுத்துதல் அல்லாஹுடைய பேச்சு நமக்கு சொல்லக்கூடிய கண்ணியத்தை கொடு தேடுதல் என்பதெல்லாம் மிகப்பெரிய பாக்கியம் அல்லாஹ் ரபுல்லாரம் அதை அடையக்கூடிய வாய்ப்பை கொடுப்பானாக